பொதுக்காலத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது வாரத்திலே செவ்வாய்க்கிழமை நீதிமொழிகள் நூலிலே நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
பொன்மொழிகள் பல. நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு மற்றும் பத்து முதல் பதிமூன்று முடிய. மன்னவன் மனம் ஆண்டவரின் கைக்குள் அடங்கியிருக்கிறது. வாய்க்கால் நீரை போல அவர் அதை தம் விருப்பப்படி திருப்பி விடுகிறார். மனிதருடைய நடத்தையெல்லாம் அவர் பார்வையில் குற்றமற்றதாய் தோன்றலாம். ஆனால் ஆண்டவர் அவர் உள்ளெண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கிறார். பலி செலுத்துவதை விட நேர்மையாகவும் நியாயமாகவும் நடப்பதை ஆண்டவருக்கு உவப்பளிக்கும். மேட்டிமையான பார்வை, இருமாப்பு கொண்ட உள்ளம், இவை பொல்லாரிடம் பளிச்சென்று காணப்படும் பாவங்கள். திட்டமிட்டு ஊக்கத்துடன் உழைப்பவரிடம் செல்வம் சேரும் என்பது திண்ணம். பதற்றத்துடன் வேலை செய்பவர் பற்றாக்குறையில் இருப்பார். ஒருவர் பொய் பேசி சேர்க்கும் பொருள் காற்றாய் பறந்துவிடும். அவரது உயிரையும் அது வாங்கிவிடும். பொல்லார் மனம் தீமை செய்வதில் நாட்டங்கொள்ளும். தமக்கு அடுத்திருப்பாரை அவர்கள் கனிவுடன் பார்ப்பதும் இல்லை. ஏளனம் செய்வோரை அடிக்கும்போது அதை காணும் பேதையராவது படிப்பினை பெறுவர். உணர்வுள்ளவருக்கு அறிவு புகட்டும் போது அவர் மேலும் அறிவுடையவராவார். நீதிமிகு இறைவன் பொல்லாருடைய வீட்டை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களை தீச்செயல் காரணமாக தூக்கி எறிந்து அழித்து விடுகிறார். ஏழை கூக்குரலிடும்போது எவன் காதை பொத்திக் கொள்கிறானோ? அவன் தானே உதவிக்காக மன்றாடும் போது எவரும் அவனுக்கு செவி கொடுக்க மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூத்தி பத்தொன்பது. ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும்.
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 மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். உம் நியமங்கள் காட்டும் வழியை என்றும் உணர்த்தியருளும். உம் வியத்தகு செயல்கள் பற்றி நான் சிந்தனை செய்வேன்.
ஆண்டவரே, உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும்.
அல்லேலுயா, அல்லேலுயா. இறைவார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். அல்லேலுயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்காவினுடைய நற்செய்தி எட்டாவது பிரிவு, பிரிவு எட்டிலே வாக்குகள் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் இயேசுவிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தினால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகின்றவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாளிலே நீதிமொழிகள் ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற பல நல்ல அற்புதமான காரியங்களை கேட்டறிந்து கொள்வதற்கு நாம் அழைக்கப்பட்டோம். அதிலே நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சவால், ஏழை கூக்குரலிடுகின்ற பொழுது எவன் காதை பொத்திக் கொள்கின்றானோ அவன்தானே உதவிக்காக மன்றாடும் போது எவரும் அவனுக்கு செவி கொடுக்க மாட்டார் என்று கூறுகின்ற இந்த இறைவார்த்தையை இன்றைக்கு சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இதுபோல இன்றைக்கு பல நல்ல அற்புதமான சிந்தனைகள் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. திட்டமிட்டு ஊக்கத்தோடு உழைக்கின்றவர்களிடம் செல்வம் சேரும் என்பது உறுதி. திட்டமிட்டு ஊக்கத்தோடு உழைக்கின்றவர்களிடம் செல்வம் சேரும் என்பது திண்ணம். பதட்டத்தோடு வேலை செய்கின்றவர்கள் பற்றாக்குறையிலே இருப்பார்கள் என்று கூறுகின்ற வாக்கையும் நாம் பார்க்கின்றோம். ஒருவர் பொய் பேசி சேர்க்கின்ற பொருள் காற்றாய் பறந்துவிடும், அவரது உயிரையும் அது வாங்கிவிடும். பொல்லார் மனம் தீமை செய்வதிலே நாட்டம் கொள்ளும், தமக்கு அடுத்திருப்பாரை அவர்கள் கனிவோடு பார்ப்பது இல்லை. ஏளனம் செய்வோரை அடிக்கும்போது ஏளனம் செய்வோரை அடிக்கும்போது அதை காணும் பேதை யாராவது படிப்பினை பெறுவர். உணர்வுள்ளவருக்கு அறிவு புகட்டும் போது அவர் மேலும் அறிவுடையவர் ஆவார் என்பது போன்ற பல நல்ல அற்புதமான காரியங்கள் நம்முடைய வாழ்வுக்கான செய்திகளை மிக அழகாக நீதிமொழிகள் ஆகமத்திலிருந்து நாம் வாசிக்க பார்க்கின்றோம். எவன் ஒருவன் தன் காதை பொத்திக் கொள்கின்றானோ, ஒரு ஏழை கூப்பிடுகின்றான், உதவிக்கு என அவன் இறைஞ்சுகின்றான். அப்படி இறைஞ்சுகின்ற அந்த ஏழையினுடைய குரலை கேட்காதது போல அவன் செல்லும் பொழுது அவனுக்கு ஒரு நாள் உண்டு. அந்த நாளிலே அவன் கூப்பிடுகின்ற பொழுது யாரும் அவனுக்கு செவி சாய்க்க மாட்டார்கள் என்கின்ற இந்த ஒரு செய்தியை நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். வாழ்க்கையிலே நாம் பிறரது குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும். நான் பேசுவதை எல்லாரும் கேட்க வேண்டும் என்பதில் அழகு அல்ல, பிறர் பேச நாம் கேட்பது என்பதுதான் உண்மையிலேயே அழகு. அப்படி கேட்கின்ற திறனை நாம் வளர்த்து கொள்வோமேயானால், பிறர் பேச நாம் கேட்க பழகிக் கொள்வோமேயானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு மலரும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதைத்தான் ஆண்டவரது இறைவாக்கு அற்புதமாக சொல்லுகிறது. எனவே நாம் பிறரது குரல் கேட்டு நம்மால் அவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று அன்றைக்கு பார்த்தலமேயோ தாவீதின் குமாரனே என் மீது மனம் இறங்கும் என்று கூப்பிட்ட அந்த குரலுக்கு ஆண்டவர் செவிசாய்த்து நின்று அவனை வரவழைத்து உனக்கு நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டு பார்த்து செய்ய முற்பட்ட போது அற்புதமும் அதிசயமும் அங்கு நிகழ்ந்தது. அந்த மனிதன் மிக அற்புதமாய் தன்னுடைய வாழ்விலே புது ஒளியை பெற்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதுபோல நாமும் பிறரது குரல் கேட்க விழைகின்ற பொழுது நம்மால் அவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று ஈர மனதோடு நாம் தேட முற்படும் பொழுது வாழ்விலே நலம் பிறக்கும் என்கின்ற இந்த நல்ல நம்பிக்கையான செய்தியை உள்ளத்திலே தாங்கிக் கொண்டு பிறருக்கு நம்மால் ஆன நல்ல உதவிகளை செய்ய விழைவோம். அதன் வழியாக இறை அருள் பெறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.